வாசிங்க காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடே பேசினான் அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான் விரோதம் என்ன இருக்குது விரோதம் எப்படி இதெல்லாம் இருக்கு யோசிச்சு பாருங்க காயின் இதெல்லாம் எங்க இருக்குன்னா இருக்குது ஏதேன்குள்ள ஒண்ணு எரிச்சல் இருக்கு இரண்டாவது நன்மை செய்யாத சுபாவம் இருக்கு மூணாவது விரோதம் இருக்கு சபைக்குள்ள இவ்வளவு இருக்கு நாலாவது கொலபாதகம் இருக்கு உள்ளுக்குள்ள என்ன இருக்குது கொலை வசனம் சொல்லுது பிசாசு தான் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்ன இருக்குது கொலை பண்ற சுபாவம் இருக்குது ஒன்றிய மூன்றாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசன வாசி தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான் மனுஷ கொலைபாதகன் எவனும் அவனுக்குள் எட்டனாலே கிடையாது யாருக்கு தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனா இருக்கிறார் எங்களுக்கு ஆரம்பத்தில் சபைக்குள்ள வந்த புதுசுல ஒரு பத்து வருஷம் சொல்றேன் எங்க சர்ச் நான் உருவான காலத்தை சொல்றேன் பத்து வருஷம் எங்களுக்கு வந்து பெருசா ஊழியத்தை பத்தி எல்லாம் சொல்லியே கொடுக்கல எங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய மாற்றத்தை பத்தி மட்டும்தான் சொல்லி கொடுத்தாங்க ஊழியம் என்பது நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு பார்ட் அது பின்னாடி செய்யலாம் ஒருவேளை சூழ்நிலை செய்யாமல் கூட கூட நீங்கள் போகலாம் ஆனால் உங்களுக்குள்ள இருக்கிற உள்ளான மனுஷனுக்குள்ளே அந்த மாற்றம் வந்துகிட்டே இருக்கணும் இப்போ என்ன நடக்குதுன்னா சர்ச்சுக்குள்ள வெளியே நீங்கள் நல்லா ஊழியா செய்யணும் வெளியே நல்லா கிராண்டா இருக்கணும் எல்லாம் இருக்குது உள்ளுக்குள்ளே மாற்றம் இல்லை சர்ச்சுக்குள்ள ஒவ்வொரு விசுவாசிக்குள்ள மாற்றம் இல்லை என்னென்ன இருக்குது எரிச்சல் இருக்குது கோபம் இருக்குது மூர்க்கம் இருக்கு விரோதம் இருக்கு நன்மை செய்யாத சுபாவம் இருக்கு கொலை பாதகம் இருக்கு தன் சகோதரனை பகைக்கிற எவனும் கொலை பாதகனாக இருக்கிறார் இவ்வளவு சர்ச் கொள்ள இருக்கு இது யாரு ஆதாமும் ஏவானும் பெற்றெடுத்த ரெண்டு தேவனுடைய ப்ராடக்ட் பெற்றெடுத்த பொல்லாங்கண் இன்னைக்கு கர்த்தர் தான் பெற்றெடுக்கிறார் சபை கொள்ள கர்த்தரோட ரத்தத்தால் தான் உள்ளே வரம் ஆனால் உள்ளே வரக்கூடியது காயினாக இருக்கிறதா காயினுடைய சுபாவத்தை உடையதாக இருக்கிறதா அதான் கேள்வி இன்றைக்கி உங்களை சுய பரிசோதனை பண்ணி பாருங்க சர்ச் என்பது ஒரு ஏதேன் ஒரு மகிழ்ச்சியான இடம் சர்ச்சுக்கு வந்துட்டு ரிட்டர்ன் ஆகும்போது நாங்கள் ஒவ்வொரு முறை வந்துட்டு போகும்போதும் நான் நான் வந்து எங்கள் அம்மா வச்சு சொல்கிறேன் எங்கள் அம்மாவுக்கு அப்போலாம் வந்துட்டு அறுபது வயசு இருக்கும் நாங்கள் சர்ச்சுக்கு வர காலத்தில் அறுபது வயசு இருக்கும் அவ்வளோ சந்தோஷமாக சர்ச்சை முடிச்சுட்டு போகும்போது நாங்கள் போவோம் வெளியே போகும்போது நின்று பேசி டீ குடிச்சிட்டு அப்படி ஏன்னா உள்ளுக்குள்ள வர்றது அந்த உள்ள வந்துட்டு போகும் போதே வாருங்கள் ஆலயத்துக்கு போவோம் என்ற போது நான் மிகுந்த மன மகிழ்ச்சியாக இருந்தேன் இன்னைக்கு சர்ச்சுங்கிறது ஆல் ஓவர் த வேர்ல்ட் சர்ச் இன்னைக்கு எப்படி இருக்குது ஒன்று சர்ச்சுங்கிறது ஒரு ட்ரெடிஷன் பிளேஸ் வந்துட்டு போகணுமே ஒரு சிலர்லாம் சர்ச்சுக்கு வரணும் வேற வழி இல்லை ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு கட்டாயத்தின் பேரில் வந்துட்டு போகிறாங்க சண்டே ஆனால் ஆராதனைக்கு வரணுங்க ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு வேற வழி இல்லை அவங்களுக்குள்ள அந்த அந்த இதற்கு பயம் இருக்குது ஆனா சர்ச்சுக்கு வரது சந்தோஷமா இல்லை ஒரு சிலர் சர்ச்சை எப்படி பாக்குறாங்க ஒரு பாலிட்டிக்ஸ் ஒரு அசம்பிளி உள்ள வராங்க இங்க அவ்வளோ பாலிட்டிக்ஸ் சகோதரர்கள் இதில் எப்படி மனமா இருக்கிறவங்களுக்குள்ள எப்படி இவ்வளோ வருது ரிவைவல்னு ஒன்று வராமல் இருக்கிறதுக்கு காரணமே யாருன்னா பிசாசே கிடையாது ரிவைவலை தடுக்கவே முடியாது பிசாசுக்கு அந்த வல்லமை கிடையாது அவன் வீழ்த்தப்பட்டவன் அப்போ ரிவைவல் வராமல் போறதுக்கு யார் காரணம் சர்ச் நம்ம தான் காரணம் காரணம் ஏசு கிறிஸ்து கூட இருக்கும் பொழுது சீஷர்களுக்கு இந்த சுபாவம் இருந்துச்சு யார் பெரியவன் யார் சின்னவன் அடுத்தவன் யாரு பணத்தாச எல்லாம் இருந்துச்சு ஒரு யுவதாஸ் பறையது உள்ளே இருக்கிறான் மருதளிக்கிறவன் உள்ளே இருக்கிறான் இவ்வளோ பேர் உள்ள உட்கார்ந்துருக்கிறான் இவ்வளோ பேரை வச்சுக்கிட்டு என்ன கொண்டு வர முடியல நிகை வேலை கொண்டு வர முடியல ஏசு கிறிஸ்துவலையும் கொண்டு முடியல கடைசியாக ஆவியானவர் வர்றார் ஆவியானவர் வந்து ஒரு தடவைக்கு மூணு தடவை இருக்கு ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரத்துல படிகள் அவர்கள் ஒரு அவர்கள் ஒரு அவர்கள் ஒரு மனப்பட்டு அந்த ஒன்னஸ் இந்த ஒன்னஸ் கெடுக்கிறது என்ன எத்தனையோ விதமான சுபாவங்கள் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன் சர்ச்சுக்குள்ள ஒன்னஸ் கெட்டுச்சு சர்ச் கெட்டுருச்சு அவ்வளோதான் சபை யாருக்கான இடமும் கிடையாது சபை இது வந்து ஒரு இது என்னது உன்னுது அவங்களது இவங்களது அவங்களுக்கு என்ன அதிகாரம் இவங்களுக்கு என்ன அதிகாரம் யார் பெரியவன் இந்த மாதிரி கான்செப்டுக்கான இடமே கிடையாது சபை முழுக்க முழுக்க தேவனை ஆராதிக்கிறதுக்கான இடம் எப்ப நம்ம ஒன்ன சொல்ல வரமோ அப்பதான் சபையானது ஒரு ரிவைவல் கடந்து போகும் இங்க இருக்கும் பொழுது இன்னொன்னு நான் சொல்றேன் இங்க காயின் இருப்பான் திருப்பியும் சொல்றேன் யார் இருப்பா காயின் இருப்பான் இப்ப ஆபேல் காயினை கொண்டானா காயின் ஆபேல கொண்டானா இப்ப இருக்கிற அத்தனை ஆபேலும் காயினை கொண்டுகிட்டு இருக்கான் இங்க இப்ப சபைக்குள்ள என்ன நடக்குது எல்லா பரிசுத்தவானும் இங்க இருக்கிறதான பாவிய கொண்டு காயின் பாவி கரெக்ட் தானே இப்போ அவனை பாவி பாவின் கார்னர் பண்றது யாரு சுத்தி இருக்கிற அத்தனை பேர் அத்தனை நீதிமன்ற்களும் உட்காந்து காயினை கார்னர் பண்ணி காயின் இப்ப ஆபேல பார்த்து பயப்படுறான் எங்கடா இவனுங்க க்ளோஸ் பண்ணிடுவாங்களோ நம்மள அப்படின்னு சர்ச் இஸ் த ப்ளேஸ் ஆஃப் மேக் பர்ஃபெக்ஷன் இங்க காயின்கள் தான் இருப்பார்கள் ஏன்னா அப்படித்தான் பிறந்திருக்குது சர்ச்சுக்குள்ள ஏன் ஆண்டவர் எல்லாரையும் கொண்டு வராரு காயினை ஆபேலாய் மாத்துவதற்கு இங்க என்ன நடந்துட்டு இருக்குது இருக்கிற ஆபேலாம் சேர்ந்து காயினை கொண்டுகிட்டு இருக்கு உட்காந்து அத்தனை பேரும் தன் சகோதரனை குற்றப்படுத்துகிறவன் இருக்கு குற்றப்படுத்துறான் ஏன் குற்றப்படுத்துறோம் குறை இல்லாம இங்க எல்லாத்தையும் குறை இருக்கு எவ்ரிபடி ஹவ் இயேசுநாதர் ஒருத்தரை தவிர சர்ச்சுக்குள்ள குறை இல்லாதவன் ஒருத்தன் கிடையவே கிடையாது எப்ப வரைக்கும் பரலோது போற வரைக்கும் அப்பேற்பட்ட பரிசுத்த பவுல்னு சொல்லுவாங்க அவரே அவரை பத்தி என்ன சொல்லிட்டாரு பாவிகளில் பிரதான பாவி என்று போயிட்டாரு இங்க எல்லாருக்கும் சுய நீதி சுய பரிசுத்தம் இங்க உங்களை உட்கார்ந்து இருக்க எல்லாத்துக்கும் அப்படியே அடுத்தவங்களை குற்றப்படுத்திக்கிட்டு நான் பெருசு நீ பெருசு நான் கீழே நீ மேல இந்த அஞ்சாம் அதிகாரத்துல அப்போச நடவடிக்கையில் அவங்களுக்குள்ள ஒரு பாகுபாடு வருமே இல்லையா நல்ல ஒருமனமா இருந்தான் ஒருமனமா இருக்கிற வரைக்கும் அவனுக்குள்ள என்ன வரல பிரச்சனை வரல ஆறாம் அதிகாரத்துல என்ன பிரச்சனை வந்துச்சு ஒன்னு ரெண்டு வாசிங்க அந்நாட்களிலே சீஷர்கள் பெருகின போது கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாடக விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க சபைக்குள்ளதான் ஒரு மனம் வந்துருச்சு சர்ச்சுக்குள்ள ஒரு மனம் வந்துருச்சு ஒன்னாம் அதிகாரத்துல ஒரு மனப்பட்டு கூடி வந்தார்கள் இரண்டாம் அதிகாரத்தில் ஒரு மனப்பட்டார்கள் எழுப்புதல் வந்துருச்சு மூணாம் அதிகாரத்துல ஒரு மனப்பட்டு சாலமன் மண்டபத்தில் கூடி இருந்தார்கள் இப்ப இங்க எங்க கிரேக்கன்னு ஒருத்தன் உள்ள வந்தான் இந்த தாட்டு ஏன் வந்துச்சு இப்போ பட்டு கூடி உக்காந்து இருக்கும் போது தோன்றா கிரேக்கர்கள் விதவைகள் கிரேக்க விதவைகள் விசாரிக்கப்படுவதில் ஏன் வந்துச்சு உனக்கு அப்ப என்ன அர்த்தம் நீ ஒருமனமா வந்தாலும் உனக்குள்ள இன்னும் நான் கிரேக்க நான் யூதன் நான் அந்த ஊருக்காரன் நான் இந்த ஊருக்காரன் நான் அந்த மொழிக்காரன் நான் இந்த மொழிக்காரன்னு உனக்குள்ள என்ன இருக்கு இன்னும் ஒரு மனத்துக்கான பிரிவினை காயினுடைய சுபாவம் இருக்கு அந்த சுபாவம் என்ன செய்கிறது ஒரு நாள் உன்னை விட்டு வெளியே கொண்டு போகும் வெளியே கொண்டு போய்டும் கடைசில காயின் விட்டு போயிட்டான் பூமிக்குள்ள போயிட்டானா வசனம் சொல்லுது பூமியில் நிலையற்ற இருப்பே இன்னைக்கு இதான் சுபாவம் சபையில் இருக்கிற விசுவாசிகளுக்கு நான் சொல்றேன் எனிபடி நான் சொல்ல புரியுதா யாரையும் கார்னர் பண்ணாதீங்க யாரையும் அக்யூஸ் பண்ணாதீங்க யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கட்டும் உங்களால் ஒருத்தனையும் மாற்ற முடியாதீங்க உங்களால் ஒருத்தனையும் திருத்த முடியாது உங்களாலையும் என்னாலையும் திருத்த முடியும்னா சர்ச்சு முதலாம் நூற்றாண்டுலேருந்து வெறும் பரிசுத்த சர்ச்சாக தான் இருந்திருக்கணும் ஏன்னா அப்பேற்பட்ட பரிசுத்தவனாலே சபைக்குள்ள என்ன கொண்டு வர முடியல ஒன்னஸ் கொண்டு வர முடியல இங்கே ஆண்டவர் ரிப்பேர் பண்ண காரை தான் கொண்டாந்துருக்கிறார் எதுக்கு கொண்டாந்து ரிப்பேர் சரி பண்ணுறதுக்கு கொண்டாந்துருக்கிறார் நீங்க பாக்குற இடம் சர்ச்ங்கிறது ஒரு மெக்கானிக் ஷாப் இங்க வந்து ஏன் அந்த கார் ஓட்ட ஏன் அந்த கார் ஓடாம நிக்குது ஏன் அந்த கார்ல இன்ஜின் கேட்காதீங்க ஏன்னா இது அந்த மாதிரி இடம் தான் அதுக்கு தான் சர்ச் அதை தான் பவுல் சொன்னாரு கற்புள்ள கண்ணி ஏக படைக்கணும் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேங்கிற எஸ்தரை கொண்டு வந்து கொடுத்த உடனே அந்த அம்மா ஒன்றும் பெரிய பரிசுத்தவண்டி கிடையாது அந்த அம்மாவுக்கு சுத்திகரிப்பு தேவைப்பட்டது கண்ணிகை தான் ஆனா சொல்லுது அவளுக்கு சுத்திகரிப்பு தேவைப்பட்டது அவ கண்ணியா அப்படியே கொண்டு போய் ராஜா ஒப்படைச்சிட முடியாது அவளுக்கு என்று ஒரு சுத்திகரிப்பு இருக்கு அதைத்தான் பவுல் சொல்றாரு உங்களை கற்புள்ள கண்ணிகையாக ஒரு புருஷனுக்கு ஒப்படைக்க நான் பிரயாசப்படுகிறேன் விஷயத்தை நல்லா படிச்சு பாருங்க இங்க இருக்க அத்தனை பேருமே ஒரு புருஷனுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறோம் நாம நம்ம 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 ஓட்டத்தில் ஓட ஆரம்பிச்சிங்க நான் கூட ஓடுறவனை பார்க்கறதுக்கு உங்களுக்கு நேரமே இருக்காது உங்க இங்க நான் சொன்னது உங்களுக்கு புரியுதா நல்லா பரிசா எழுதுகிற பையனை பார்த்துருக்குறீங்களா எக்ஸாமில் அக்கம் பக்கம் என்ன செய்ய மாட்டான் பார்க்கவே மாட்டான் பேப்பரை வாங்குவா கொஸ்டின் பேப்பரை வைப்பா பேப்பரை கொஸ்டின் பேப்பர் அடிஷ்னல் ஷீட்டும்பா எழுதுற அவ்வளோதான் அவனுடைய வேலையே இருக்கும் இந்த ஆன்சரே தெரியாதவன் என்ன பண்ணுவான் சுற்றி பார்த்துன்னு நல்லா எழுதுறவனை கூட என்ன பண்ணுவான் தெரியுமா டேட்டு அவனையும் எழுத விட மாட்டான் நல்லா பார்த்துருக்கீங்களா இவனுக்கு ஆன்சர் தெரியாது இவன் எழுதல கூட உட்காந்துருக்க நல்லா எழுதுறவனையும் என்ன பண்ண மாட்டான் எழுத விட மாட்டான் இப்படி அவங்ககிட்ட பேசிட்டே உட்காந்துருப்பான் நல்லா எழுதுறவன் எவனை பத்தி கொலைப்பட மாட்டான் இடது போற வலது போற பார்க்க மாட்டான் நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்றவன் உதவி ஒரு கண்மலையாக கிறிஸ்துவ மட்டும் பார்த்துட்டு ஓடிக்கிட்டே இருப்பானே ஒழிய பக்கத்துல இருக்கிற எவனை பத்தியும் பார்க்க மாட்டான் யார் நான் எப்பவும் சொல்லுவேன் சர்ச்சைக்கு வரும்போது யார் எக்கெடு கட்டாலும் கவலையப்படாதீங்க அப்படி கேள்விப்படுறீங்களா ஜபம் பண்ணுங்க அவங்களுக்காக ஜபம் பண்ணுங்க அதுக்கு தான் அவ்வளோதான் முடியும் அவனை பத்தி அக்யூஸ் பண்ணிட்டு அவனை பத்தி பேசிக்கிட்டு மனுஷ கொலைபாதகன் இன்னைக்கு சபைகளுக்குள்ள எரிச்சல் விரோதம் கோபம் மூர்க்கம் ஏற்றத்தாழ்வு பாகுபாடு யாக்கோபி கழுதுமா சொல்றாரு ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு வரவனையும் ஒரு கொஞ்சம் கஷ்டமா ட்ரெஸ் போடுறவனையுமே பாகுபாடு பார்க்காதேங்கிறார் அதையே சொல்றாரு இன்னைக்கு பொல்லாங்கனால் பொல்லாங்கன்களால் நிறைந்திருக்கிறது சபைகள் எரிச்சல் ஒரு விஸ்வாசி மேலே வந்துட்டால் எரிச்சல் ஒரு சபை இன்னொரு சபையோட பெரிய சபை ஆயிட்டா எரிச்சல் ஒரு விஸ்வாசி வீடு கட்டிட்டா எரிச்சல் இன்னொருத்தருக்கு எரிச்சல் ஏன் வருது அதனுடைய அந்த எரிச்சலுடைய வெளிப்பாடு என்ன அவங்கள பற்றின அக்யூஸ் பண்ணி பேசுறது உங்களை எதுக்கு கத்த சட்சி கூப்பிட்டு வந்தாரு நீங்கள் கற்புள்ள கண்ணிகையாக மாறி மனவாழ் சந்திப்பதற்கு அடுத்தவங்களை மாத்திர வேலை இங்கே இருக்கிற ஊழியக்காரங்களுக்கு இருக்குது அவங்க செய்வாங்க அதான் அந்த வேலையை செய்து ஆண்டோர் அவங்கள வச்சிருக்கிறாரு சர்ச்்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த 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 கான்வர்சேஷனில் வேண்டாம் இங்கே யார் என்ன ஏது அந்த பிரதர் தெரியுமா இந்த சிஸ்டர் தெரியுமா அவங்க எப்படி இருப்பாங்க இவங்க எப்படி இருப்பாங்க அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கை என்ன இவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன நீங்கள் அந்த பக்கத்தில் உட்காந்துருக்க பரிச்சை தெரியும் அந்த ஆன்சர் தெரியாத பசங்க மாதிரி நீங்கள் எல்லாரும் சபைக்கு வாங்க நாங்களே எங்கள் சபைக்கு போன உடனே முழங்கால் போட்டு சோதனை பண்ண ஆரம்பிப்போம் அதான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது துதி ஒன்று ஆரம்பிக்கிற வரைக்கும் சோதனை பண்ணிக்கிட்டு இருப்போம் சபைக்குள்ள வந்த உடனே உட்காந்து பைபிளை பாட்டு பிரித்து வாசிக்க வேண்டியது இல்லையா நல்லா முழங்கால் போட்டு ஜோ பண்ண வேண்டியது தயவு செய்து பேசி ஒரு மனத்தை கெடுத்துறாதீங்க உங்களுடைய கண்ணிங்னஸ கொண்டாந்து நீங்க விதைக்காதீங்க சும்மா இருக்கிறவங்ககிட்ட போயிட்டு உசு பேத்தாதீங்க இதெல்லாம் சபைக்குள்ள இருக்கு சபையை கண்டிக்க வேண்டியது ஆவியானுடைய வேலை ஆவியானவர் ஊழிய கண்ண வச்சு செய்வார் இன்னொருத்தனை இன்னொருத்தனை பத்தி பேசுறது அவன்கிட்ட இவனை போட்டு கொடுக்கறது உன்னை தெரியுமா உன்னை பத்தி அவன் பேசுறான் அவனை பத்தி இவன் பேசுறான் எதை பத்தி யார பத்தி பேசாதீங்க இந்த இடம் யாரை பத்தி பேசுவதற்கான இடமே கிடையாது இது தேவனை பத்தி மட்டும் பேச வேண்டிய இடம் ஆண்டவரை பத்தி மட்டும் பேசுங்க வாங்க பேசுங்க உங்களை யாரையாவது பார்த்தா காயினா தெரியுதா நல்லா போய் ஜோம் பண்ணுங்க ஆண்டவரை அந்த பார்த்தா காயினா தெரியுது ஏன்னா உங்களாலையும் மாத்தாது உங்களால மாத்த முடியாது நீங்க யார்கிட்ட பேசுறீங்களோ அவராலையும் மாத்த முடியாது நீங்க போய் பேசுறது இன்னொரு காயின்ட்ட நீங்க இன்னொரு காயின்ட்ட பேசிட்டு இருக்கிறீங்க அந்த காயின் இன்னொரு காயின்ட்ட பேசுது கடைசியில் அத்தனை பேர் காய்நாறு தான் இருக்கிறோம் இங்கே ஆவேலுக்கு வழியே இல்லாமல் தயவு செய்து கேர்ஃபுல்லாக இருங்கள்